அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கடகம் மற்றும் சிம்ம ராசிக்குள் சஞ்சரிக்க போகின்றார். இதனால் மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியின் பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே மேஷ ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வருகின்ற ஜூலை பதினொன்றாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியானது ஏற்பட போகிறது. ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மேலும் கிரகங்களின் பெயர்ச்சிகளும் முக்கிய பங்கு வகிக்கிறது. கிரகங்களின் பெயர்ச்சி அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலும் ஒரு சில குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்தில் சுக்கிர பகவான் இரண்டு முறை தனது ராசியை மாற்றப் போகிறார். அதாவது முதலில் சுக்கிரன் ஜூலை ஏழாம் தேதி மாலை நான்கு பதினைந்து மணிக்கு கடக ராசிக்குள் நுழைகிறார். அதற்கு பிறகு ஜூலை பதினொன்றாம் தேதி உதயமாகிறார். பிறகு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசியில் நுழைகிறார். சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி அனைத்து ராசிகளின் வாழ்க்கையில் வெவ்வேறு வக வழிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சியால் சாதகமாகவே இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான மகிழ்ச்சியும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொந்த வாகனம், சொத்து போன்றவற்றை வாங்கலாம். ரியல் எஸ்டேட் கார்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்க போகிறீர்கள். தொழிலுக்காக முயற்சிப்பவர்கள் கடினமாக உழைக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களது விதியை மாற வாய்ப்பு இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். மாதத்தின் பாதையில் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். இதன் விளைவாக உங்கள் வேலை பாதிக்கப்படலாம். ராசியில் புதனுடன் சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும் சுக்கிரன் ஜூலை மாதம் ஏழாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்கிறார். கடகத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை லட்சுமி நாராயண யோகத்தையும் ஏற்படுத்துகிறது. உங்கள் குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். குடும்ப விஷயத்தில் பெரியதாக எந்தவித பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் அன்பும் இணக்கமும் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்பு உள்ளது. குழந்தைகள் மீதான உங்கள் பாசம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். வசதி வாய்ப்புகள் பெருகும். மேஷ ராசிக்காரர்கள் நிதி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை பெறுவீர்கள்.
வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். மேலும் இது போன்ற பல வாய்ப்புகள் அடிக்கடி வரும். அதிலிருந்து லாபம் பெருகும். அதே நேரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வைத்திருங்கள் மற்றும் எந்த வாய்ப்பையும் தவறவிடக்கூடாது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிய தொழில் ஒப்பந்தங்களை பெறலாம். அரசு வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் சவால்களை சந்திக்க வேண்டி வரும். வேலை நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். கணவன் மனைவி உறவில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாக நீங்கள் வயிறு தொடர்பான பாதிப்புகளும் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு, அஜீரணம் போன்றவை ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வருமானம் அதிகரிக்கும். கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன. வருமானம் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்கான, வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக அதிகரிக்கும். சேமிப்புகள் கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை இப்பொழுதைக்கு எடுக்க வேண்டாம். திருமணம், காதல் விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. மேஷராசி சேர்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உங்களின் நண்பர்களின் வட்டாரம் அதிகரிக்கும். உங்களுக்கு பல வழிகளிலிருந்து பண வருவாய் கிடைக்கும் என்பதால் உங்கள் நிதி நிலையும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பிருக்கிறது. இருப்பினும் தேவையற்ற செலவுகளை நீங்கள் கவனமாக தவிர்க்க வேண்டும். இந்த மாதத்தில் உங்களின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. இல்லையெனில் உங்கள் வேலைகளை முடிப்பதில் சிரமம் ஏற்படலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். ஆனால் தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. தந்தை வழி உறவுகளால் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழல் ஏற்படக்கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படும். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம். இருந்தாலும் சக ஊழியர்களின் உதவியால் உற்சாகமாக செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பற்று வரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ஆறில் சஞ்சாரிப்ப குரு பகவான் ஆறில் சஞ்சாரிப்பதுடன் குருவின் பார்வையும் உங்களுக்கு அங்கே பதிவதால் பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நோய்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டியாளர்களும் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும் என்றாலும் சனி பகவான் வக்ரமாக இருப்பதால் தொழிலில் அக்கறை செலுத்துவது அவசியம். தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். செல்வமும் செல்வாக்கும் உயரும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். அஷ்டம ஜீவனஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். அரசு வழி செயல்கள் ஆதாயத்தை கொடுக்கும். இதுவரையில் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த நிலை இனி மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வந்து சேரும். செல்வாக்குடன் திகழ்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நட்சத்திரநாதன் சூரியன் சாதகமாக சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலகி நன்மை அதிகரிக்கும். நினைத்தவற்றை எல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலகும். செல்வாக்குடன் திகழ்வீர்கள். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதமும் வரும். சனியின் பார்வை ராசி அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் பல சங்கடங்களை சந்திக்கும் நிலையில் சனி பகவான் வக்ரம் அடைவதால் உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். செல்வாக்கு மேம்படும். ஆறாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வையும் அங்கே கேதுவும் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியம் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். விலை பொருட்களுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். பொன் பொருள் சேரும். பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி திருவுருவ படத்திற்கு அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி கனகதார சோஸ்திரம், மகாலட்சுமி சோஸ்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயசம் நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம்.
மேலும் மொச்சப்பயிறு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து கோவில்களுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்க வேண்டும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரை நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளான நேரத்தில் நவகிரக சன்னதிக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்து சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் தவறாமல் சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் சுக்கிர பகவானின் அருள் கிடைத்து சிறப்பான வாழ்க்கை அமையும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான